அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம்னா, சனி பகவானுடைய வாகனமான காகத்திற்கும் முன்னோர்களுக்கும் அப்படி என்ன தொடர்பு இருக்குதுன்னு தெரியுமாங்க? காகத்திற்கு மட்டும் தவறாமல் ஏன் உணவு வைக்க வேணும்னு நம்முடைய முன்னோர்கள் சொல்லியிருக்கிறாங்கன்னு தெரியுமா? காகத்துக்கு சாதம் வைப்பதனால என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்க போகிறது என்பதை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஜோதிட ரீதியாக உங்களுக்கு நிறைய சந்தேகங்கள் இருந்தாலும் சரிங்க, தனிப்படையாக ஜோதிடம் பார்க்க வேணும்னு விரும்பினாலும் சரிங்க, இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தோட தொலைபேசி எண் கொடுத்துருக்கிறேன். இந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்குமே சரியான தீர்வு கிடைக்குங்க. நீங்கள் காகத்துக்கு எந்த நாளில் சாதம் வைப்பீங்க என்பதை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். காகங்கள் சனி பகவானுடைய வாகனமாகவும் சொல்லப்படுதுங்க. நவகிரகங்களில் சனி பகவானை பார்த்தா பயப்படாதவங்க யாருமே இருக்க முடியாதுன்னு சொல்லலாங்க. ஒருவரை சனி பகவான் பிடிச்சு கொண்டாருன்னா அவங்கள 7.5 ஆண்டுகள் படாத பாடு படுத்துவாராமா. அதே போல் தீராத பல கஷ்டத்தங்களை கொடுத்து அவர்களை பல சோதனைகளுக்கு ஆளாக்கக்கூடியவர் சனி பகவான் ஆவாருங்க. சனி பகவானை பார்த்தா பயப்படாதவங்க யாருமே இருக்க முடியாதுன்னு சொல்லலாங்க. இதனால் சனி பகவானுடைய துன்பத்திலிருந்து விடுபடுவதற்காக அவருடைய வாகனமாக காகத்திற்கு சாதம் வைத்து வழிபடுவதாக நிறைய பேர் நினைச்சிட்டு இருக்கிறாங்க. தினமும் நாம சாப்பிடுவதற்கு முன்னாடி காகங்களுக்கு உணவு வைக்க வேணுங்க. தினமும் முடியாவிட்டாலும் பரவாயில்லைங்க, அமாவாசை திவசம் போன்ற முன்னோர்கள் வழிபாட்டுக்குரிய நாளில் கண்டிப்பாக காகங்களுக்கு உணவளித்த பிறகுதாங்க நாம் சாப்பிட வேணும். நம்முடைய விரதத்தையும் நிறைவு செய்து கொள்ள வேணுங்க. அதுதாங்க நீதியாகுங்க. புராணத்தின்படி பார்த்தீங்கன்னா காளான் என்று சொல்லக்கூடிய யம தர்மராஜா மரணத்திற்குரிய தெய்வமாகவும் சொல்லப்படுறாருங்க. காகங்கள் யம தர்மராஜாவின் தூதுவர்கள் அல்லது பிரதிநிதிகளாகவும் சொல்லப்படுதுங்க. அதனால தாங்க காகங்களுக்கு உணவு வைப்பதன் மூலமாக நம்முடைய முன்னோர்களை நினைத்து அவர்களுடைய பெயரால் தானம் கொடுப்பது வழிபடுகிறோம் என்ற விஷயத்தை யமலோகத்தில் இருக்கக்கூடிய நம்முடைய முன்னோர்களுக்கு சென்று தகவல்களை காகங்கள் தெரிவிக்குதுன்னு சொல்லலாங்க. அதே போல் அமாவாசை நாள், திவசம், திதி போன்ற நாட்களில் காகங்களுக்கு உணவு வைப்பது மற்றும் தண்ணீரை காகங்கள் உருவில நம்முடைய முன்னோர்களே வந்து சாப்பிடுவதாக ஐதீகம் இருக்குதுங்க. காகங்களுக்கு நம்ம வைக்கக்கூடிய சாப்பாட்டை சாப்பிட்டுச்சுன்னா நம்முடைய முன்னோர்கள் மகிழ்ச்சி அடைவது மட்டும் இல்லாமல் யம தர்ம ராஜாவும் மகிழ்ச்சி அடைவாராமாங்க. இப்படி உணவு அளிப்பதால் நம்முடைய ஜாதகத்தில் எந்த குறை இருந்தாலும் அது நீங்கி விடுங்க. குறிப்பாக ஜாதகத்தில் இருக்கக்கூடிய காலசர்ப்ப தோஷமானது நீங்கி விடுன்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் பித்ரு தோஷமும் காகங்களுக்கு உணவு வைப்பதால் நீங்கி விடணும் சொல்லலாங்க. அமாவாசை போன்ற முன்னோர்கள் வழிபாட்டுக்குரிய நாளில் காகங்கள் வடிவில் நம்முடைய முன்னோர்கள் அதாவது பித்ருக்கள் பூலோகத்திற்கு வருவதாகவும் சொல்லப்படுதுங்க. காக்கை வடிவில் வந்த நம்முடைய முன்னோர்கள் அதாவது பித்ருக்கள் நம்ம வைக்கக்கூடிய படையலை ஏற்றுக்கொள்வதாகவும் சொல்லலாங்க. இதனால் அவர்களுடைய ஆத்மா சாந்தி அடையணும் சொல்லலாங்க. காகங்கள் பித்ருலோகத்திற்கும் பூலோகத்திற்கும் இடையேயான இணைப்பு பாலமாக இருப்பதாகவும் சொல்லப்படுதுங்க. காகங்கள் பார்த்திங்கன்னா பல இடங்களுக்கு பறந்து சென்று உணவை சாப்பிடக்கூடிய பறவையாகுங்க. வீணாக்கப்படும் உணவுகளை இவைகள் சாப்பிடுவதால் குப்பை சேர்வது குறையுதுன்னு சொல்லலாங்க. அதே போல் காகங்கள் ஒற்றுமைக்கு உதாரணமாகவும் சொல்லப்படுதுங்க. எந்த உணவாக இருந்தாலும் சரிங்க, மற்ற காகங்களோட பகிர்ந்து உண்ணக்கூடிய பழக்கம் காகத்திற்கு இயற்கையாகவே அமைஞ்சிருக்குதுன்னு சொல்லலாங்க. இது மற்ற அனைத்து ஜீவராசிகளுக்கும் முன்னுதாரணமாக இருக்குதுன்னு சொல்லலாங்க. புராண கதைப்படி பார்த்தோம்னா ஒரு முறை ஒரு காகம் பார்த்திங்கன்னா சீதா தேவியோட பாதத்தை கொத்தி காயத்தை ஏற்படுத்தியதாகவும் சொல்லலாங்க. இதனால் தாங்க முடியாத வலியால் துடித்ததாகவும் சொல்லப்படுதுங்க. இதனால் கோபம் அடைந்த ராமர் பார்த்திங்கன்னா அம்பை எடுத்து அந்த காகத்தின் கண்ணை குறிவைத்து அடிக்க தொடங்கினாராமா. இதை கண்ட அந்த காகம் பார்த்திங்கன்னா ராமரிடம் பறந்து வந்து காகம் பார்த்திங்கன்னா தான் செஞ்சது தவறு என்று மனம் வருந்தி ராமபிரானிடம் மன்னிப்பு கேட்டு வருந்தியதாகவும் சொல்லலாங்க. இதை பார்த்த ராமபிரான் மனம் இறங்கி காகத்தை மன்னித்து விட்டாருன்னு சொல்லலாங்க. அப்பொழுது ராமபிரான் பார்த்திங்கன்னா காகத்துக்கு ஒரு வரம் அளிக்கிறாருங்க. அது என்னன்னு பார்த்தோம்னா, முன்னோர்களுக்கு உணவளிக்க வேணும் என்பதை உலகத்திற்கு நினைவூட்டுவதற்காக நீ கருவியாக இருப்பாய் என்று, அப்படி உணவளிப்பவர்களுக்கு அனைத்து விதமான தோஷங்களும் துன்பங்களிலிருந்து விடுபடுவதற்கு நீ காரணமாக இருப்பாய் என்று வரமளிச்சாராமாங்க. காகத்துக்கு ராமபிரான் ஆசியும் வழங்கினாருன்னு சொல்லலாங்க. அதனால தாங்க நம்ம அளிக்கக்கூடிய உணவை காகங்கள் ஏற்றுக்கொண்டு சாப்பிட்டுச்சுன்னா நம்முடைய முன்னோர்கள் நம்ம செய்யக்கூடிய வழிபாட்டை ஏற்றுக்கொண்டதாக அர்த்தமாகுமாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்முடைய முன்னோர்கள் மகிழ்ச்சியுடன் நமக்கு ஆசி வழங்குவாங்கன்னு சொல்லலாங்க. ஒருவேளை நம்ம வைக்கக்கூடிய உணவை காகம் சாப்பிடாமல் போயிருச்சுன்னா நம்முடைய வழிபாட்டு முறையில் ஏதோ ஒரு குறை இருக்குது என்று அர்த்தமாகுமாங்க. நம்முடைய முன்னோர்கள் மன வருத்தத்தில் இருக்கிறாங்க என்று அர்த்தமாகுமா. இதனால் அவர்களுடைய ஆத்மாவை திருப்திப்படுத்துவதற்காக சடங்குகளை முறையாக நாம் மேற்கொள்வது ரொம்பவே முக்கியமானதாகவும் சொல்லலாங்க. நம்ம காகத்துக்கு தினமும் உணவு வைப்பதால் குடும்பத்தில் ஒற்றுமை மேலோங்கன்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் மறைந்த முன்னோர்கள் அதாவது பித்ருக்கள் காக்கை வடிவத்தில் வந்து வழிபாட்டில் கலந்து கொள்வதாகவும் சொல்லப்படுதுங்க. காகங்களுக்கு உணவு வைப்பதால் சனி பகவானின் கோபம் நீங்கி நல்ல பலன்கள் கிடைக்கணும்னு சொல்லலாங்க. தொடர்ந்து காகங்களுக்கு சாதம் வச்சோம்னா கடன் பிரச்சனைகள் தீர்ந்து விடுங்க. அது மட்டும் இல்லாமல் காகங்களுக்கு தினமும் சாதம் வைப்பதால் இது வரைக்குமே குழந்தை பாக்கியத்தில் தடைப்பட்டுட்டு வந்துச்சுன்னா குழந்தை பாக்கியம் விரைவில் கிடைக்கணும்னு சொல்லலாங்க.
காகங்களுக்கு நம்ம தினமும் சாதம் வைப்பதால் திடீரென்று நடக்கக்கூடிய அசம்பாவிதங்கள், விபத்துக்கள் போன்றவைகள் விலகி செல்லக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குதுங்க. காகத்துக்கு நம்ம தினமும் காலை நேரத்தில் எச்சில் படாத சாதத்தை வைப்பது சிறப்பான பலன்களை கொடுக்கணும்னு சொல்லலாங்க. காகத்திற்கு சாதம் வைக்கும்போது எப்பொழுதுமே நம்ம கிழக்கு திசை பார்த்த மாதிரி தாங்க சாதம் வைக்க வேணும். காகத்துக்கு சாதம் மட்டும் இல்லாமல் பொறி, பொட்டுக்கடலை, வாழைப்பழம், வெற்றிலை பாக்கு வைத்து தேங்காய் உடைத்து கூட வழிபாடு செய்யலாங்க. காகத்துக்கு நம்ம உணவு வைக்கக்கூடிய வழிபாட்டு முறையை கடைப்பிடிச்சிட்டு வந்தோம்னா குடும்பத்தில் ஒற்றுமை மேலோங்குன்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் பித்ருக்களுடைய ஆசி பரிபூரணமாக கிடைக்குங்க. சனி பகவானுடைய வாகனமான காகம் பார்த்தீங்கன்னா உணவு சாப்பிடுவதால் சனி பகவான் திருப்தி அடைவாருன்னு சொல்லலாங்க. காகங்கள் நம்முடைய வீட்டுக்குள்ளே வந்துச்சுன்னா அது 2 பலன்களை தருங்க. சில நேரங்களில் அது நல்ல செய்தியாகவும் இருக்கலாங்க. சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா அந்த செய்தி கெட்ட செய்தியாகவும் இருக்கலாங்க. காகங்கள் வீட்டுக்குள்ளே வந்து கத்துச்சுன்னா உங்களுக்கு பணவரவு அல்லது ஒரு பெரிய வேலையில் வெற்றி வாய்ப்பு கிடைக்கும் என்று அர்த்தமாகுமாங்க. அதே போல் காகங்கள் வீட்டிலிருந்து மேற்கு திசை நோக்கி பறந்துச்சுன்னா நீங்கள் ஏதாவது இன்டர்வியூக்கு போனீங்கனாலும் சரிங்க, இல்லைன்னா ஏதாவது சுப நிகழ்ச்சிக்கு போனீங்கன்னா அது வெற்றி கிடைக்கும்னு சொல்லலாங்க. அதே போல் நீங்கள் காகம் சாப்பிடுவதை பார்த்தீங்கன்னா உங்கள் ஆசைகள் அனைத்துமே நிறைவேறும்னு அர்த்தமாகுமாங்க. அதே போல் காகம் தெற்கு பக்கத்தில் பார்த்து உட்கார்ந்து கத்துச்சுன்னா உங்களுடைய முன்னோர்கள் கோபமாக இருக்கிறார்கள் என்று அர்த்தமாகுமாங்க. அதே போல் காகம் கத்துச்சுன்னா உங்கள் குடும்பத்திற்கு ஒரு பெரிய நெருக்கடி அல்லது ஆபத்து வரப்போகிறது என்பதை உணர்த்தக்கூடிய அறிகுறியாகவும் சொல்லலாங்க. அதே போல் காகத்திற்கு நம்ம சாதம் வைப்பது பல வழிகளெல்லாம் நமக்கு நன்மையை கொடுக்கணும்னு சொல்லலாங்க. குறிப்பாக பார்த்தோம்னா ஏழரை சனி காலத்தில் காகத்திற்கு உணவு வைப்பது சனியின் தாக்கத்தை ஓரளவுக்கு குறைக்கணும்னு சொல்லலாங்க. அதே போல் காகங்களுக்கு உணவு வைப்பதன் மூலமாக வீட்டை சுற்றி இருக்கக்கூடிய பூச்சிகள், புழுக்கள், இறந்து போன பொருட்கள் போன்றவற்றை அகற்றி நோய் தொற்றிலிருந்து நம்மை பாதுகாக்கணும் சொல்லலாங்க. காகங்களுக்கு நம்ம நாள்தோறுமே உணவு வைப்பதால் வீட்டில் கணவன் மனைவி பிரச்சனைகள் ஏற்படாமல் அமைதியான வாழ்க்கை வாழலாங்க. காகம் சனீஸ்வர பகவானின் வாகனம் என்பதால் காகத்திற்கு உணவளிப்பதன் மூலம் சனி பகவான் மகிழ்ச்சி அடைவாராமாங்க. அது மட்டும் இல்லாமல் சனி பகவானால் வரக்கூடிய கெடுபலன்களிலிருந்து விடுபட முடியும்னு சொல்லலாங்க. சனி பகவானுடைய அருள் பரிபூரணமாக கிடைக்கணும் சொல்லலாங்க. அதே போல காகம் அமைதியாக உட்கார்ந்து கிழக்கு திசையை பார்த்து கத்துச்சுன்னா அரசாங்க ஆதரவு, நண்பர்களுடைய சேர்க்கை, தங்க லாபம், நல்ல உணவு கிடைக்கும் என்று அர்த்தமாகுமாங்க. அதே போல தென்கிழக்கு திசையை பார்த்து காகம் கத்துச்சுன்னா வீட்டில் தங்கம் சேரும்னு சொல்லலாங்க. காகம் வலப்புறம் இருந்து இடப்புறம் பறந்து சென்றுச்சுன்னா லாபம் கிடைக்கும்னு அர்த்தமாகுமாங்க. அதே போல இடது பக்கத்திலிருந்து வலது பக்கம் பறந்து போச்சுன்னா நஷ்டம் ஏற்படும்னு சொல்லலாங்க. காகம் கிழக்கு திசையை பார்த்து கத்துச்சுன்னா நல்ல சகுனமாகவும் சொல்லலாங்க. கிழக்கு திசையை பார்த்து காகம் கத்துச்சுன்னா அரசாங்க ஆதரவு, நண்பர்களுடைய சேர்க்கை, தங்கத்தால் லாபம், நல்ல உணவு கிடைக்கும் என்று அறிகுறியாகுமாங்க.
அதே போல் காகம் மேற்கு திசையை பார்த்து கத்துச்சுன்னா மது, நெல், முத்து, பவளம் மற்றும் கடல் விளை பொருட்கள் ஆகியவற்றிலிருந்து அதிக லாபம் கிடைக்கும்னு சொல்லலாங்க. காகம் வடக்கு அல்லது தெற்கு திசையை பார்த்து கத்துச்சுன்னா அது நல்ல சகுனம் இல்லைங்க. காகம் நம்முடைய வீட்டை பார்த்து கத்துச்சுன்னா நம்முடைய வீட்டுக்கு விருந்தினர்கள் அல்லது நல்ல செய்தி வரும் என்று அர்த்தமாகுமாங்க. அதே போல் காகம் ஒரு பொருளை எடுத்து சென்றுச்சுன்னா அந்த பொருளை குறித்த ஏதாவது ஒரு விஷயத்தில் நமக்கு நஷ்டம் ஏற்படுவதற்கான வாய்ப்பும் இருக்குதுங்க. அதே போல் காகம் கறந்துச்சுன்னா அதுக்கு உணவளிப்பது சிறப்பான பலன்களை கொடுக்கணும்னு சொல்லலாங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள தகவல்களை கொடுத்துருக்குன்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you friends.